வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு Cosmic Yoga YouTube சேனலில் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து ஒரு பிரச்சனைகளை எ எதிர்கொள்கிறதுக்கு என்ன காரணம் இருக்க முடியும்? தொடர்ந்து நமக்கு எப்பொழுதும் பிரச்சனைகளாக இருந்து கொண்டிருக்கிறதே அப்படின்னு சிந்திச்சிருக்கீங்களா? யோசனை பண்ணியிருக்கீங்களா? அதற்கு மிக முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஃப்ரீக்குவென்சி, உங்களுடைய அதிர்வு, உங்களுடைய அதிர்வு நிலை எந்த அளவுக்கு இருக்குது, எந்த அளவிற்கு பாசிட்டிவாக இருக்குது அப்படிங்கிறத வச்சு தான் உங்கள் லைஃப் வந்து கட்டமைக்கப்படுது. இன்றைக்கு பாசிட்டிவ் வைப்ரேஷன், நேர்மறை அதிர்வுகளை எப்படி உருவாக்குறது அப்படிங்கிறத தான் நாம் பார்க்க போகிறோம். அதை வந்து நம்ம லா ஆஃப் அட்ராக்ஷனில் மேனிஃபெஸ்டேஷனுக்கெல்லாம் பயன்படுத்துவோம். அது எப்படி பயன்படுத்த போகிறோம், அது எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிற ரகசியத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. வீடியோவோட முடிவில் நீங்கள் எதையெல்லாம் தெரிஞ்சுக்க போகிறீங்க அப்படின்னா, அதிர்வுகளுடைய விஞ்ஞானம், வைப்ரேஷனில் இருக்கக்கூடிய சயின்ஸ், உங்களுடைய பாசிட்டிவான வைப்ரேஷன்களை அதிகப்படுத்தக்கூடிய ஏழு அற்புதமான வழிமுறைகள், உங்களுடைய விருப்பங்களை நீங்கள் பெறுவதற்கான ஒரு சக்தியையும் இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சிக்க போகிறீங்க, பயன்படுத்த போகிறீங்க, நிச்சயமாக வாழ்க்கையிலையும் உயர போகிறீங்க. வீடியோ முழுசாக பாருங்கள். இங்கே உங்களுடைய நேரத்தை விரயம் செய்கிறது போல் எந்த ஒரு பேச்சும் இருக்காது. முழுக்க முழுக்க உங்களுக்கு பயன்பட பயன்படக்கூடிய வகையில் தான் இந்த வீடியோ முழுவதும் இருக்கும். இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குற நேரம் உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திடும் அப்படின்னு முழுமையாக நம்புங்க. மாற்றத்தை நிச்சயம் ஏற்படுத்தும். இந்த வீடியோவுடைய முடிவில் ஒரு மிக மிக முக்கியமான ஒரு ரகசிய ரகசியத்தையும் சொல்ல போகிறேன். பொறுமையாக கேளுங்க. அடுத்த நிலைக்கு செல்லலாம்.
சயின்ஸ் ஆஃப் வைப்ரேஷன், இது part one. பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உயிருள்ள உயிரற்ற பொருள்கள் அனைத்துமே அதனுடைய அளவில் எனர்ஜி மற்றும் வைப்ரேஷன்களை வெளிப்படுத்துது. ஆற்றல் மற்றும் அதிர்வுகளை வெளிப்படுத்துது. உங்களுடைய உடலும் உணர்வும் சிந்தனையும் மனமும் தனித்தனியான அதிர்வுகளை ஏற்படுத்துது. இந்த எனர்ஜி, இந்த வைப்ரேஷன், இதை ரெண்டையுமே நாம் புரிஞ்சுக்கணும். குவாண்டம் பார்ட்டிகல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அணுக்கள் இருக்கு இல்லையா, இந்த அணுக்கள் வந்து புரோட்டான், நியூட்ரான், எலக்ட்ரான் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்று பகுதிகள் இருக்குது இந்த அணுக்களில். இந்த அணுக்கள் எல்லாமே கான்ஸ்டண்ட்டாக ஒரு வைப்ரேஷனில் தான் இருக்குது, தொடர் அதிர்வில் தான் இருக்குது. இதற்கு வந்து குவாண்டம் ஃப்ளக்சுவேஷன்னு சொல்லுவாங்க. பிரபஞ்சத்தோட நீங்கள் எப்போதுமே ஒரு அதிர்வில் தான் இணைக்கப்பட்டிருக்கீங்க. பூமிக்குன்னு ஒரு அதிர்வு இருக்குது, இயற்கையான ஒரு அதிர்வு இருக்குது. அது பார்த்திங்கன்னா செவன் பாயிண்ட் எயிட் ஹெட்ஸ். இது வந்து மூளையோடைய மூளையோடன்னு சொல்கிறத விட மூளை வெளிப்படுத்தக்கூடிய ஆல்ஃபா ஸ்டேஜ், அதோடு வந்து இந்த பூமியோடைய அதிர்வான செவன் பாயிண்ட் எயிட் ஹெட்ஸ் வந்து ஒத்து போகுது. இந்த பூமியுடைய அதிர்வுகளோடு உங்களுடைய அதிர்வுகளையும் இணைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இயற்கை வந்து நிறைந்திருக்கக்கூடிய பகுதிகளில் நாம் நம்ம டைமை ஸ்பெண்ட் பண்ணும் பொழுது, அதாவது இயற்கையோடு இணைந்து இருக்கும் பொழுது, இந்த அதிர்வுகள் நம்முடைய அதிர்வுகளும் பூமியுடைய அதிர்வுகளும் ஒத்துப்போகுது. இது வந்து நாம் ஒரு சில விஷயங்கள் மூலம் புரிஞ்சுக்கலாம். நாம் என்றைக்காவது வந்து ஒரு மலை பகுதிகளுக்கு நாம் போகிறோம் அப்படின்னா, அந்த மலைப்பகுதிகளுக்கு போகும்போது ஒரு மனசில் ஒரு இதமான ஒரு சூழல் ஏற்படுது இல்லையா? நம்ம உடலளவிலும் சரி மனதளவிலும் சரி ஒரு அமைதியும் ஏற்படுது இல்லையா? அது எப்படி ஏற்படுது அப்படிங்கிறத நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா புரியும். இயற்கை சூழ்ந்த பகுதிகளில் நாம் வசிக்கும் பொழுது இந்த பூமியுடைய ஒத்திசைவோட நம்மளுடைய ஒத்திசைவும் இணைஞ்சு போகுது. அதாவது இரண்டு ஃப்ரீக்குவென்சியும் ஒத்து போகுது. அதே சமயத்தில் பரிமாற்றமும் நடக்குது. அதன் காரணமாக தான் அடிக்கடி நாம் இந்த இயற்கையோடு இணைந்து பயணத்தை மேற்கொள்ளணும்னு சொல்கிறது. அதே சமயத்தில் இந்த புல்தரைகளில் நாங்கள் நாம் வந்து வெறுங்கால்களோடு நடக்கும் பொழுது இந்த ஒத்திசைவு என்பது ஈஸியாக கிடைக்குது. நாம் முழுக்க முழுக்க எப்பயுமே காலணி, அதாவது செப்பல்ஸ் போட்டுக்கிட்டே நாம் வந்து நடந்துக்கிட்டு இருக்கிற காரணத்தினால இந்த பூமியோடு இருக்கக்கூடிய அந்த இணைப்பு துண்டிக்கப்படுது. நீங்கள் நினைக்கலாம், நம்ம பூமியில் தானே வாழ்கிறோம் அப்படின்னு. பூமியோடு நம்ம வாழ்ந்தாலுமே இன்றைக்கு யாருமே அதிகமாக கீழே கூட உட்கார்றதில்ல. எல்லாருமே சேரு சோஃபா அப்படின்னு போயிடுறோம். வீட்டுக்குள்ளேயே கூட பார்த்திங்கன்னா செப்பல்ஸ் போட்டு நடக்கிறோம். நம்ம பெருங்கால்களில் நடக்கும் பொழுது தான் இந்த ஒத்திசைவு நடக்குது. அதை வந்து உங்களுடைய வாழ்நாளில் தினமும் வந்து ஒரு இருபது நிமிடங்களாவது வெறும் கால்களில் ஒரு புல் தரைகள்லையோ அல்லது வெறும் பூமியிலையோ நடப்பதற்கு முயற்சி மேற்கொள்ளுங்க. பிரபஞ்ச ஈர்ப்பு விதி, law of attraction, இதில் மேனிஃபெஸ்டேஷன் செய்வோம். இந்த மேனிஃபெஸ்டேஷன் செய்கிறதுக்கு நாம் வந்து ஆல்ஃபா ஸ்டேஜில் இருக்கணும். இந்த ஆல்ஃபா ஸ்டேஜில் இருந்தால் தான் நாம் வந்து நம் மேனிஃபெஸ்டேஷன் செய்யும் பொழுது நாம் எதை செய்கிறோமோ அது நம்மை நோக்கி வந்தடையும். நம்மளுடைய குறிக்கோள்களை நாம் அச்சீவ் பண்ண முடியும். இந்த ஆல்ஃபா ஸ்டேஜை இருக்கிறதுக்கு முதல் பயிற்சியாக தான் இந்த பார்ட் ஒன்னில் இந்த பயிற்சிகளை சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தடுத்த பார்ட் டூ, பார்ட் த்ரீ அப்படின்னு சொல்லி வரிசையாக இது சம்பந்தமான வீடியோக்கள் தொடர்ந்து பதிவிடப்படும். நீங்கள் அனைத்தையும் தொடர்ந்து பார்த்து பயிற்சி செய்யுங்க. இந்த தொகுப்பு, அதாவது வீடியோக்கள் கண்டினியூஸாக வரும்போது இல்லையா, அதில் கடைசி வீடியோவில் உங்களுக்கான அந்த மிகப்பெரிய சீக்ரெட்டை நாம் உங்களுக்கு சொல்லுவோம். ஆனால் இந்த பயிற்சிகளை நீங்கள் தொடர்ந்து செய்துக்கிட்டு இருக்கும் பொழுது தான் நான் சொல்லக்கூடிய அந்த கடைசி பயிற்சி உங்களுக்கு எளிதாகவும் இருக்கும், அதே சமயத்தில் பயனுள்ளதாகவும் இருக்கும். நீங்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. முழுக்க முழுக்க உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை நாங்கள் வந்து இந்த சேனலில் பதிவிடுவோங்கிறத உறுதியாக உங்களுக்கு.